Hello viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா Dal rice. இதுக்கு தேவையானது துவரம்பருப்பு கால் கப்பு, பாசிப்பருப்பு கால் கப்பு, கடலைப்பருப்பு கால் கப்பு, எலுமிச்சை சாறு ஒரு மேஜைக்கரண்டி, வடித்த சாதம் ரெண்டு கப்பு, உப்பு தேவையான அளவு, கடுகு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, காஞ்ச மிளகா ஒன்று, பச்சை மிளகா ஒன்று, நெய் ஒரு மேஜைக்கரண்டி. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு மஞ்சள் தூளோடு சேர்த்து குக்கரில் நல்லா கொஞ்சம் குழைவாக வேக வச்சு பிறகு மூடியை திறந்து அதிலே தேவையான அளவு உப்பு சேர்த்து எடுத்து வச்சுருக்கிற சாதம் எலுமிச்சை சாறும் அதில் சேர்த்துருங்க. ஒரு கடாயில் நெய்யை விட்டு காஞ்சதும் கடுகு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து இந்த சாதத்துலேயே சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இதுவே Dal rice செய்கிற முறையாகும். இதுக்கு குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் ரொம்ப எளிதில் ஜீரணமாகக்கூடிய ஒன்று. செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் நம்ம சந்திக்கலாம். Thank you.